Hi friends, welcome to Vino Fathi family. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கேபி birthday அன்றைக்கி காலைல பூரி வேணும்னு கேட்டிருந்தான். அவனுக்காக தான் இன்றைக்கி காலைல பூரி ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் ஆல்ரெடி சிக்கன் குழம்புமே நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன், சரிங்களா? அது வந்து சிம்மில் இருக்குது, அதையுமே ஆஃப் பண்ணிடலான்னு பண்ணிட்டேன். இந்த பூரி செய்கிறது கொஞ்சம் கஷ்டமான வேலை தான் எனக்கு. ஏன்னா வந்து அதை மாவை நம்ம உருட்டி உருட்டி சுட்டுக்கிட்டு இருக்கணும் ஒன்று ஒன்றா. யாராவது கூட இருந்து நமக்கு ஹெல்ப் பண்ணாங்கன்னா அது ஒரு பெரிய இதுவாக தெரியாது. ஒருத்தவங்க உருட்டை ஒருத்தவங்க சுடுறதுக்குன்னு கரெக்டாக இருக்கும். ஆனால் ஒருத்தரே எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம்தான். சரி, அவன் ஆசைப்பட்டு கேட்டுட்டான், எனக்கு இன்றைக்கி பூரி தான் வேணும் காலை டிஃபனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அவன் இந்த மாதிரிலாம் ஆர்டர் போட்டு கேட்கவே மாட்டான் கேபி. எப்போவுமே எது கொடுத்தாலும் சாப்பிட்ருவான். அது அவனுக்கு பிடிக்கலன்னா சாப்பிடவே மாட்டான், அவ்வளோதான். சரி, அவன் ஆசைப்பட்டு கேட்குறானுன்னு செஞ்சாச்சு. மாவு வந்து அப்போயே நான் பிசைஞ்சு வச்சுட்டேன். தூங்கி எழுந்துட்டு வந்ததுமே முதல்ல மாவு தான் பிசைஞ்சு வச்சேன். ஏன்னா அது கொஞ்சம் நல்லா ஊறினா தானே கொஞ்சம் நல்லா சாஃப்டாக நல்லா புசு புசுன்னு வரும். அதனால் அதுக்கப்புறம் அவங்க போய் கறி எடுத்துகிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் அதுவுமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். சரி, உருண்டை பிடிச்சி வச்சுருவோம் முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாவு எப்படி பிசைஞ்சிருக்கேன் அப்படின்னா, ஒரு கப் மைதானா ஒரு கப் கோதுமை மாவு, சரிங்களா? ஏன்னா பூரிக்கு கண்டிப்பாக நம்ம வந்து கொஞ்சம் மைதா ஆட் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டிருக்கேன். அப்புறம் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு அதை நல்லா பிசைஞ்சு வச்சுருக்கேன், அவ்வளோதான். மற்றபடி இதில் சோடா உப்பு, அதுக்கப்புறம் இந்த சில பேர் ரவைலாம் சேர்ப்பாங்க. ரவை சேர்த்தா கொஞ்சம் நல்லா ஃப்ளஃபியாக வரும்னு. ஆனால் எனக்கு அதெல்லாம் சேர்க்காம நல்லா புசுன்னு தான் வருது. அதனால நான் அதெல்லாம் இப்போ சேர்க்குறதே கிடையாது. முன்னாடியெல்லாம் பார்த்து பார்த்து செய்வேன் பூரி செய்யும்போது, ஏன்னா யாரும் இதை குறை சொல்லிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போலாம் வந்து அதெல்லாம் சேர்க்காமலே நல்லா தான் வருது. அதனால் இப்போலாம் அதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கிறது. சரி, அதை எண்ணெய் ஊற்றி வச்சுட்டு அது நல்லா காயட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் காஃபி குடிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா காலைலேருந்து காஃபி எதுவுமே சாப்பிட்லையா, அதனால காஃபி குடிச்சிருவோம் அப்படின்ட்டு. ஏன்னா நான் இதை நான் செய்யும் போதே மணி ஒரு பத்து மணிக்கு மேலே இருக்கும். அதனால தான் சரி காஃபி குடிச்சிட்டு சூடாயிடுச்சான்னு வேறு கையை மேலே மேலே வச்சு பார்த்துக்கிட்டே இருந்தேன் எண்ணெய்க்கு மேலே. அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான ஆயுதத்தெலாம் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். கரண்டியில் வேணும்ல, அப்புறம் அந்த குழம்புக்கு வேண்டிய கரண்டி எல்லாமே பக்கத்தில் எடுத்து வச்சிட்டோன்னா நமக்கு அப்புறம் ஈஸியாக இருக்கும். சுட்டுட்டு டக்கு டக்குன்னு சர்வ் பண்ணிக்கிட்டே இருப்பேன். அதனால் அதுக்கப்புறம் வந்து ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கிட்டேன். பூரி வந்து நம்ம அதில் எடுத்து போடுறதுக்காக அதில் வந்து டிஷ்யூ பேப்பர் வந்து எடுத்து வச்சுருக்கேன். முன்னாடிலாம் வந்து நியூஸ் பேப்பர் எதனா பேப்பர் இருந்தால் விரித்து வைப்பேன். சரி, இப்போலாம் வந்து அதிகமாக வீட்டில் நியூஸ் பேப்பர் இருக்க இருக்கிறது இல்லை. அதனால் டிஷ்யூ பேப்பர் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோதான். லைட்டாக ஒரு குட்டியாக ஒன்று உள்ளே போட்டு பார்த்தேன், நல்லா சூடாயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து நான் அப்படி உருட்ட ஆரம்பிச்சிட்டேன். நான் வந்து முன்னாடியெல்லாம் ரொம்ப குட்டி குட்டியாக தான் பூரி சுடுவேன்னு. பாருங்கள், ஃபஸ்ட்டு இதுவே வந்து ஃபெயிலியர் வேறு ஆகிடுச்சு. என்னடா இப்படி ஆகிட்டே அப்படின்னு சொல்லிட்டு, சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு மனம் தளரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அது வந்து நல்லா உருட்டிட்டு அதுக்கப்புறம் நான் அப்படிக்கா சுட ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் எப்போ சுட்டாலும் சரி, இந்த ஃபஸ்ட்டு பூரி அப்புறம் ஃபஸ்ட்டு தோசைலாம் சுடும்போது அது நமக்கு நல்லாவே வராது.
அது யாரெல்லாம் ஒத்துக்கிறீங்கன்றதை மறக்காமல் என்கிட்ட சொல்லுங்கள். ஏன்னா வந்து அப்போ நம்ம போடும்போது உடனே புஷ்ஷெல்லாம் வராது எனக்கு எப்பவுமே பூரி. ஆனால் இன்றைக்கி வந்து கொஞ்சம் என்ன ஃபஸ்ட்டு பூரி கொஞ்சம் புஷ்ஷுன்னு தான் வந்துச்சு. என்னடா இன்றைக்கி இப்படி வந்துச்சு, நல்லபடியாக வந்துட்டேன்னு பார்த்தேன். ஆனால் அடுத்த பூரி வந்து சப்பிட்டு போயிட்டு சரி ஓகே பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அதை சுட்டுக்கிட்டு இருந்தேன். கேபி வந்து பார்த்துக்கிட்டு போயிட்டே இருந்தான். என்ன மணி பத்தரை கிட்ட பத்தரை பத்தே முக்கால் கிட்ட ஆகிடுச்சு. என்னம்மா இன்னும் செய்யலையா, செஞ்சிட்டியா இல்லையாம்மா அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிக்கிட்டு இருந்தான். அன்னைக்கு பூரி காலை டிஃபனுக்கும் பூரி தான் சாப்பிட்டான், மதியானம் லஞ்சுக்கும் பூரி தான் சாப்பிட்டான். அப்புறம் நைட்டுக்கு தான் அன்றைக்கி நாங்கள் பிரியாணி பண்ணோமா, அதனால் ரெண்டு வேளைக்குமே பூரி தான் எல்லாருக்குமே. நான் மதியானம் கொடுக்கும்போது மதியானம் வந்து நல்லா அதுக்கப்புறம் சுட சுட மறுபடியும் பூரி சுட்டு கொடுத்தேன் நான். அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா காலை ஏன்னா ஈவினிங் வர பெரிய வேலை நமக்காக காத்துட்ருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மதியம் காலைக்குள்ளதையும் மதியானம் வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டோம் நாங்கள். அவ்வளோதான். எல்லாருக்கும் வந்து ஒரு ஒரு பத்து பூரி சுட்டதுக்கப்புறமா எல்லாருக்கும் நான் பாட்டுக்கு வச்சு கொடுத்துருவேன். இதுவே எங்கள் வீட்டிலலாம் வந்து பூரி சுடும்போது பூரி சுடுறோம் அப்படின்னாலே எங்கள் அப்பா வந்து மாவு பிசைஞ்சு கொடுத்துருவாங்க. மாவு பிசைஞ்சு மட்டும் கொடுக்க மாட்டாங்க. அந்த உருண்டை பிடிச்சி வைக்கிறதுலேருந்து மாவு வந்து உருட்டி கொடுக்குற வரைக்கும் எல்லாமே அவங்களே பண்ணிடுவாங்க. சப்பாத்தி பூரி எது செஞ்சாலுமே. ஆனால் இங்கே வந்து அப்படி இல்லை, எல்லாமே நானே தான் பண்ண வேண்டியது இருக்குது. இவங்களை கூப்பிட்டாங்கன்னா ஒன்று கை சுட்டுக்கும், இல்லாட்டி எண்ணெய் மேலே தெறிக்கும். அதனால தான் நான் யாரையுமே பக்கத்தில் விடுறதில்ல. பூரி சுடும்போது யாருமே கிட்ட வரக்கூடாது அப்படின்ட்டு. ஏன்னா ஸ்டார்டிங்கில் நான் பூரி சுடும்போது எண்ணெய் பயங்கரமாக தெறிக்கும். அது மாதிரி கையில் கண்டிப்பாக எண்ணெய் காயம் பட்டுரும் எனக்கு. ஒன்று இந்த மா அந்த மாவை நம்ம திரட்டிட்டு உள்ளே போடுவோம் இல்லையா எண்ணெய்க்குள்ளே, அப்போ கண்டிப்பாக எண்ணெய் வந்து உள்ளங்கையிலே தெறிக்கும். அதெல்லாம் ரொம்ப வேதனையாக இருக்கும், என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் இல்லாமல் நான் வேறு சுட சுட தான் எல்லாருக்கும் பூரி சுட்டு கொடுப்பேனா, ஏன்னா அப்போ தான் நல்லா புசு புசுன்னு இருக்கும், நம்மளை பாராட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப் அப்படி பண்ணிக்கிட்டு இருப்பேன். சில பூரிலாம் நல்லா புசுன்னு தான் வந்துச்சு. சில பூரி வந்து நான் ஏன் புசுன்னு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா சப்பிட்டு தான் வந்துச்சு. சரி பரவாயில்ல பூரி பூரி தானே அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு ஒன்று ஒன்றா சுட்டுக்கிட்டு இருந்தேன். ஒரு வழியாக வந்து எல்லாருக்கும் சுட்டுட்டு சரி பிள்ளைங்களும் பசி தாங்க மாட்டாங்கன்னு அதுக்கப்புறம் எல்லாருக்குமே பிளேட்டில் வச்சு கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஆளுக்கு ஒரு ரெண்டு பூரி மூணு பூரி அவங்களுக்கு ஏற்ற மாதிரி வச்சு கொடுத்துட்டேன். பாருங்கள் பார்க்கறதுக்கே செம்மையாக இருக்குல்ல. சிக்கன் குழம்பு பண்ணியிருக்கேன் இன்றைக்கி, தேங்காய் பால்லாம் ஆட் பண்ணி. இதையும் ஃபஸ்ட்டே வீடியோ எடுத்து வச்சுட்டேன் நான், இதோட ரெசிபி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி. பிள்ளைங்களும் இதை சாப்பிடும்போது ரொம்ப ஹாப்பியாக நல்லா இருக்கான்னு கேட்டேன். சூப்பராக இருக்குமா அப்படின்னாங்க அபி. அதுவே போதுமே நமக்கு, எவ்வளோ பூரினாலும் சுட்டு கொடுத்துட்டே இருக்கலாம் இல்லையா. நம்ம செஞ்சு கொடுக்கும்போது அவங்க ஹாப்பியாக ஃபீல் பண்ணாங்கன்னா அதுவே நமக்கு போதும். நான் நிறைய முறை நினப்பேன், நிறைய பேர் வந்து எனக்கு இந்த சமைக்கிறதை விட நிறைய பேர் நான் செய்கிறத சாப்பிட்டுட்டு பாராட்டும் போது தான் அவங்க ஃபேஸ்லேயே அது தெரியும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த அதெல்லாம் வந்து உண்மையாக அப்படிலாம் யோசிப்பேன். ஆனால் வந்து நம்ம அதை ஃபீல் பண்ணும்போது தான் நமக்கே தெரியுது இல்லையா. அதுக்கப்புறம் கேபிக்கும் அபிக்கும் அவங்க பிளேட்டில் வச்சு கொடுத்துட்டு ஃபைனலாக வந்து நம்மளும் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து எனக்கு ஒரு மூணு பூரி வச்சு நானும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன்.
நான் என்ன பண்ணுவேன்னா, எனக்குன்னு பீஸ் எடுக்கும்போது கொஞ்சம் பார்த்து பார்த்து எடுப்பேன். எது நல்லா சாஃப்டான பீஸு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து எடுப்பேன். அதுவும் இல்லாமல் எனக்கு இந்த சிக்கனில் இருக்கிற அந்த நெக் பீஸ் இருக்குல்ல, நெக்குன்னா அந்த கழுத்து பகுதி இருக்குல்ல, எனக்கு அது ரொம்ப ரொம்ப பிடிக்குமா. அதனால் அது எங்கே இருக்குன்னு தேடி தேடி பார்த்து அதையும் எனக்கு எடுத்து வச்சு நான் பாட்டுக்கு சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். இந்த வீடியோ இருக்கு இல்லையா, இது வந்து கேபிக்காக நான் எடிட் பண்ண வீடியோ. எனக்கு இதெல்லாம் எடிட் பண்ணவே தெரியாது. போன வருஷம்லாம் வந்து எங்கள் வீட்டில் அவங்க வந்து சொல்லுவாங்க, எதுனா ஒரு வீடியோ ரெடி பண்ணி கொடு, கேபி birthday கேபி பர்த்டேக்குன்னு கேட்பாங்க. எனக்கு தான் எடிட் பண்ண தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா எனக்கு எந்த பாட்டெல்லாம் ஆட் பண்ணிலாம் பண்ண தெரியாது. கற்றுக்கணும்னு நினச்சா கற்றுக்கலாம் தான், ஆனால் எனக்கு அது ஒரு கொஞ்சம் சோம்பேறித்தனம். இப்போ வந்து நீ தான் வீடியோலாம் எடிட் பண்ணுறல, இதை எடிட் பண்ணி கொடுன்னாங்க. நான் ஒரு மூணு பாட்டுக்கு எடிட் பண்ணேன், மூணுமே சூப்பராக இருந்துச்சு. எனக்குன்னு ஒரு பாட்டு செலக்ட் பண்ணி எடிட் பண்ணேன், எபினேசரேன்ற பாட்டோட மியூசிக் வச்சு மட்டும். அது செம்மையாக இருந்துச்சு. அதை தான் பார்த்துட்டு அவனுக்கு அவ்வளோ ஹாப்பி, அவன் ஃபேஸ்லேயே தெரியும் பாருங்களேன். நான் இது வந்து முந்தின நாள் நைட்டு பன்னெண்டு மணிக்கே அவங்ககிட்ட இந்த வீடியோ நாங்கள் அவனுக்காக டெடிகேட் பண்ணி ஸ்டேட்டஸ்லாம் வச்சுட்டோமா. அதை பார்க்கும்போதே அவனுக்கு நானா இது எனக்கா இதெல்லாம் பண்ணீங்கன்ற மாதிரி ரொம்ப சிரிச்சுக்கிட்டே இருந்தான். ஒரு மாதிரி வெக்கப்பட்டு வேறு சிரிச்சுட்டே இருந்தான். நீங்களே பாருங்கள். எல்லாருக்கிட்டையுமே காமிச்சா வேறு இந்த வீடியோவை. எல்லோரும் ஃபோன் பண்ணி விஷ் பண்ணும்போது என் வீடியோ பார்த்தீங்களா அப்படின்லாம் கேட்டான். அவனுக்கு செம ஹாப்பி அன்றைக்கி நைட்டு டுவெல் ஓ கிளாக் அன்றைக்கி முடிகிற வரைக்குமே, டுவெண்ட்டி செகண்ட் அன்றைக்கி நைட்டு டுவெல் ஓ கிளாக் வரைக்குமே அந்த பாட்டை அவன் கேட்டுக்கிட்டே தான் இருந்தான். அவனுக்கு அவ்வளோ பிடிச்சிருந்துச்சு. அவ்வளோதான். ஈவினிங் வந்து கேபிக்கு வந்து கேக் கட் பண்ணி பிரியாணிலாம் பண்ணி செலிப்ரேட் பண்ணோம் நாங்கள் அன்றைக்கி. அங்கே பாருங்கள் எப்படி பார்க்குறான்னு. அவன் இப்படி தான் சிரிப்பான், கொஞ்சம் வெக்கப்பட்டு எப்படி சிரிக்கிறான் பாருங்களேன். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு எங்களுக்கு அது. அப்புறம் அவனுக்கு வந்து அவங்க சித்தப்பா வந்திருந்தாங்க, அப்புறம் அவனோட அத்தைலாம் வந்திருந்தாங்க. அதெல்லாம் அவனுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி அன்னைக்கு. நீயும் காட்டுமா இந்த பாட்டையும் போட்டு விடுமான்னு சொன்னான். பாட்டெல்லாம் போட்டுவிட்டு வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு வெறும் பிக்சர் மட்டும் நான் அப்படியே காமிக்கிறேன் உங்களுக்கு, ஓகேங்களா? அவ்வளோதான். சூப்பரான வீடியோவும் எடிட் பண்ணி கொடுத்துட்டேன். அதான் அடுத்த வருஷம் வந்து நான் உனக்கு உன்னோட வீடியோஸ் அவனோட வீடியோஸ்லாம் நிறைய எடுத்து வச்சுருக்கேன், அதெல்லாம் எடிட் பண்ணி உனக்கு நான் டெடிகேட் பண்ணுறேங்க அபி அப்படின்னு சொல்லி வச்சுருக்கேன். அவன் ரொம்ப ஹாப்பி. அவனோட வேர்ட்ஸ் கேளுங்களேன்.
கபி, உனக்கு இது எத்தனாவது birthday கபி?
Six birthday.
Sixth birthday இல்லையா? ஹாப்பியா உனக்கு?
ஆ.
வீடியோ பிடிச்சிருக்கா?
ஆ.
சத்தமாக சொல்லுங்க.
வீடு பிடிச்சிருக்குது.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்குது.
நல்லா குட்டி அது. சரி, ஓகே, பாய்.
பாய்.